ஓம் ஜடாதரா தீபம் தூபம் ஆர்த்தி நைவேத்திய தாம்பூலம் சமர்ப்பயாமி. தீபம் தூபம் ஆர்த்தி நைவேத்திய தாம்பூலம் சமர்ப்பயாமி. தீபம் தூபம் ஆர்த்தி நைவேத்திய தாம்பூலம் சமர்ப்பயாமி. போஸ்வக போஸ்வக போஸ்வக. ஓம் ரீம் ஹரீம் ஜடாமுடி தரித்த முனீஸ்வரா வா, சர்வ மாந்திரீக கர்மங்களாவா, என் வாக்கு உன் வாக்கு நாயக சத்தியம் நீக சத்தியம் என் பூமாய வந்து புரியாளவா, வெண்குதிரை ஏறி வீச்சருவாய நீ நாயனுக்கே வா. ஓம் ரீம் அம்மம் நமச்சிவாய. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாவீராய தீமதி தன்னோ முனீஸ்வர பிரச்சோதயா. ஓம் சிவமுனியை போற்றி, தவமுனியை போற்றி, மகாமுனியை போற்றி, தர்மமுனியை போற்றி, ஜடாமுனியை போற்றி, நாதமுனியை போற்றி, வால்முனியை போற்றி, செல்லிங்கேஸ்வரா நமோ பகவதே காலபைரவா ஓங்கார பைரவா உத்தர பைரவா ஓடிவா ஸ்ரீகுல சுவாக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தன்மை குருவே நமக. ஓம் நமச்சிவாய. ஐந்து எழுத்துடைய ஓம் நமச்சிவாய. ஓம் ஜடாமுனீஸ்வராய நமோ நமக. வருவார் குறையை தீர்த்து நல்வழி காட்டு. ஓம் ஜடாமுனீஸ்வராய நமோ நமக. ஓம் சக்தி பராசக்தி ஓம் சிவாய. ஜடாதரா நைவேத்தியம் வாங்க போசோக. மாத்தி நைவேத்தியம் தாம்பூலம் சமர்ப்பியாமி. ஓம் ஜடாதரா ருத்ரா காலபைரவா இஷ்டலிங்கேஸ்வரா ஒருவர் குறையை தீர்த்து நல்வழி கட்டு ஜடாமுனீஸ்வராய நமோ நமக. மாத்தி நைவேத்தியம் தாம்பூலம் சமர்ப்பியாமி. சூரிய பகவான் சந்திர பகவான் தீபம் தூபம் மாத்தி நைவேத்திய தாம்பூலம் சமர்ப்பியாமி. ஓம் வேட்டமுனிய தத்புருஷாய வித்மகே மகாவீராய தீமதி தன்னோ முனீஸ்வர பிரஜோதியா. வேட்டமுனிய பிரஜோதியா. ஒருவர் குறையும் இருப்பவர் குறையும் தீர்த்து நல்லது காட்டு. ஓம் வேட்டமுனிய நமக. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாவீராய வேட்டமுனிய பிரஜோதியா. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
வழிகாட்டு ஆலயம் மேல மேல ஓங்கி வளர அருள் பாலிக்க வேண்டும். ஜடாதரா ருத்ரா கால பைரவா அனுகிரகஸ்து ஜடாமுனீஸ்வராய நமோ நமக. இப்படி வெளில போயிட்டு அதை இருக்கு பத்தியா, அங்க சாஸ்தாங்கமா ஊந்து கும்பிடுவோம். அவ்வளோ பவர் அவருக்கு. அது என்னவோ அது நீ செய்யற. உன்னை நம்பி வந்துட்டாங்க, புரியுதா? வந்துட்டாங்க, நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை, புரியுதா? நீ தான் பார்த்தா அவங்களுக்கு என்னவோ அது முடிச்சு கொடுக்கணும். புரியுதா? நீ முடிச்சு கொடுக்குற. ஏன்னா அவ்வளோ தூரம் நம்பி உன் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு வந்திருக்காங்க, புரியுதா? அம்மா கொடுத்துட்டாரு. நல்லா பண்ணு. ஊந்துதுறான்னா அது ஒன்று கொடுத்துட்டாரு அவரு, இப்போ சொல்ல போறாருன்னு அர்த்தம்.
சூப்பர் சூப்பருங்கய்யா.
ராமேஸ்வரா, ராமேஸ்வரா. ஐயனே, உத்தரவு கொடுக்கறது பெருசு இல்லை. என் உள் அடங்கி வாக்கு கூறவாய் ஜடாதரா. ஓம் நமச்சிவாய, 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 ஓம் நமச்சிவாய. வருக வருக வருக. ஜடாமுனீஸ்வரா.
வந்துட்டார்.
சம்போ மகாதேவா. ஓ நம.
சிவாயா. ஆய்! என்ன காரணம்? ஆ!
வீட்டில் கல்யாணம் கர்ப்பம் நல்லா நேரமா
யாருக்கு?
என் பொண்ணுக்கு.
ம், உன் பொண்ணுக்கா? எங்க பொண்ணு?
அது வேலைக்கு போயிடுச்சு இப்பதான்.
கொடு பாப்பாவுக்கு, புரியுதா? சீக்கிரமே விவாக பிரவேசம் நடக்கும், புரியுதா? என்ன நாடி வந்துட்டல, என்ன நடக்கும்? என்ன நடக்குமா நடக்கும்.
இவளுக்கு ஒரு வேலை.
உனக்கு சீக்கிரமே வேலை கிடைக்கும், நல்ல வேலை, புரியுதா? கவர்மெண்ட் வேலையா கிடைக்கும், புரியுதா? ததாத்து இந்தா அப்படியே.
அப்பப்போ உடம்பு சரியில்லாம இருக்கு சாமி.
யாருக்கு? ம்.
அது கொஞ்சம்.
ம்.
எப்படி அப்பப்போ
ம். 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 என்ன நாடி வந்துட்டல, உனக்கு நல்லா இருக்கும், பூர்ணமா இருப்ப, புரியுதா? தைரியமா போயிட்டு வா.